சென்னை திருவொற்றியூரில் உள்ள நகைக்கடையில் பர்தா அணிந்து வந்த பெண் நகை வாங்குவது போல நடித்து கடை உரிமையாளரை கத்தியை காட்டி மிரட்டி மிளகாய் பொடி தூவி திருட முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செஞ்ச தப்பு மன்னிப்பு கேட்டனா கூட பரவாயில்ல.
சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் பகுதியில் தேவராஜ் என்பவர் 40 ஆண்டு காலமாக நகைக்கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அவரது கடைக்கு பர்தா அணிந்து வந்த பெண் ஒருவர் நகை வாங்குவது போல நகையை பார்த்து கொண்டிருந்தார். பின்னர் திடீரென மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை எடுத்து தூவினார். தொடர்ந்து சிறிய கத்தி ஒன்றை எடுத்து கடையின் உரிமையாளரை தாக்க முற்பட்டுள்ளார். இதை சுதாரித்து கொண்ட தேவராஜ், அவருடைய மனைவி, மகன் ஆகிய 3 பேரும் அந்த பெண்ணை மடக்கி பிடித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து வந்த திருவொற்றியூர் போலீசார் அந்த பெண்ணை கைது செய்து விசாரணை செய்ததில் அவர் ஜெயசித்ரா என்பது தெரியவந்தது. மேலும் இவர் கணவருக்கு தெரியாமல் கடன் வாங்கியதாகவும் அந்த கடன் பிரச்சனையில் இருந்து மீள்வதற்காக பர்தா அணிந்து வந்து திருட முயன்றதும் தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.